ஈழத்திற்கும் அவர்கள் செய்கிற நல்ல காரியம் என்று நான் தொடர்ந்து சொல்லிக் கொண்டிருக்கிறேன். எனவே இன்றைக்கு நடக்க வேண்டியது, நாம் எந்த அழுத்தத்தை இந்திய அரசுக்கு கொடுக்க வேண்டும் என்றால், இந்த காங்கிரஸை தமிழ்நாட்டில் பூண்டோடு அழிக்க வேண்டும் என்று புறப்பட்டிருப்பவன் நான். எனவே எனக்கு அவர்களிடம் எந்த விதமான கருணையும் கிடையாது. ஆனால் நான் உங்களிடம் சொல்வது, இப்பொழுது நடக்க வேண்டியது முதலில் ஒன்று, வாழ்வாதாரத்தை இழந்து நிற்கக்கூடிய இன்றும் ஒரு 10 லட்சத்திற்கு குறையாத மக்கள் அங்கே சூழ்நிலை கைதிகளாக இருக்கிறார்களே, அவர்களுக்கு உடனடி வாழ்வாதாரம் கிடைக்க வழி என்ன? இரண்டாவது, இன்றைக்கு அவர்களுக்கு என்ன அரசியல் உரிமைகளை நீங்கள் பெற்று தரப்போகிறீர்கள்? 13வது திருத்தம் என்று சொல்வீர்கள். அந்த 13வது திருத்தத்தில் இருக்கக்கூடிய அந்த உரிமைகளாவது அவர்களுக்கு கிடைத்திருக்கிறதா? கிடைக்காது. தனி ஈழம். ஆனால் குற்றம் செய்தவர்கள் தண்டிக்கப்பட வேண்டும் என்பது உலகத்தினுடைய ஒட்டுமொத்த நியாயம். அது உலக நாடுகள் அனைத்தும் கவலைப்பட வேண்டிய விஷயம். அது நாம் மட்டும் கவலைப்படுவதல்ல. நீங்கள் ஹிட்லரால் பாதிக்கப்பட்டவர்கள் உலகம் முழுவதும் பொங்கி எழுந்தபோது நியூரம்பெர்க் ட்ரையல் நடக்கவில்லையா? அது போன்று ஒரு ட்ரையல் நடக்கட்டும். ராஜபக்சேவும் மற்ற குற்றவாளிகளும் குற்றவாளி போல் இருக்கட்டும், அதற்குரிய தண்டனையை பெறட்டும். நம்முடைய நோக்கம் நாம் தனி இடத்தை பெறுவது. அதற்கு பொது வாக்கெடுப்பு ரெஃபரண்டம் நடக்க வேண்டும். எனவே ரெஃபரண்டத்தை நோக்கி ஒரு அழுத்தத்தை சர்வதேச நாடுகளில் கொடுப்பது அங்கே இருக்கக்கூடிய ஈழத்தமிழர்கள் என்றால், நம்முடைய ஒரே வேலை இன்றைக்கு இருக்கிற இந்திய அரசு அமெரிக்க தீர்மான ஈழத்தை நோக்கி நாம் செல்வதற்கு ஒரு படி முன்னகர்வதற்கு இந்த அமெரிக்க தீர்மானம் உதவுமே தவிர அமெரிக்க தீர்மானமே சர்வரோக நிவாரணி கிடையாது. நம்முடைய நோக்கம் தனி ஈழம் பெற வேண்டும். அப்படி என்றால் தனி ஈழத்துக்கு வாக்கெடுப்பு நடக்க வேண்டும். அந்த வாக்கெடுப்பு நடப்பதற்கு இந்திய அரசு தன்னுடைய செல்வாக்கை சர்வதேச நாடுகளில் பயன்படுத்த வேண்டும். இதை இங்கிருக்கிற மத்திய அரசு செய்யாது, மன்மோகன் சிங் அரசு செய்யாது என்றால் நாம் அடுத்து எடுக்க வேண்டிய முடிவு, விரைவில் நாடாளுமன்ற தேர்தல் வர இருக்கிறது. எவனெல்லாம் தமிழ் இனத்திற்கு எதிரிகளோ, யாரெல்லாம் தமிழ் இனத்தின் உணர்வை ஏற்று அதன்படி நடக்கவில்லையோ, அவர்களெல்லாம் ஒரு கூட்டணி அமைத்து இங்கே வந்து நிற்கிற பொழுது தமிழ்நாட்டில் ஒரு இடத்தில் கூட அவர்கள் வெற்றி பெறாத சூழலை நாம் உருவாக்க. 2004 கருணாநிதியின் தலைமையில் 40க்கும் 40 அவர்கள் நாடாளுமன்ற தொகுதி. இந்தியாவில் உண்ணாவிரதத்தின் ஒட்டுமொத்த வரலாற்றையும் நான் பதிவு செய்திருக்கிறேன். நீங்கள் 63 நாட்கள் உண்ணாவிரதம் இருந்தவன் பகத்சிங்கினுடைய தோழன் யதீந்திரநாத் தாஸ். சிறையில் இருக்கிற பொழுது பகத்சிங்கினுடைய தோழர்கள் கூடி ஒரு நொடியில் சந்திப்பது என்பது தூக்கு கயிற்றில் தொங்குவது.
சுட்டுக் கொள்வது. உண்ணாவிரதம் என்பது நொடி நொடியாய் மரணம் உண்டு. அவர்களுக்கு பால் ஊட்ட முயன்றது, அவர்கள் குடிக்க மறுத்தார்கள். அதனால் அவருடைய மூக்கு வழியாக ரப்பர் குழாயை செருகி அந்த ரப்பர் குழாய் வழியாக பாலை செலுத்தினார்கள். அப்படி செலுத்துகிற பொழுது இவர்கள்
அறிமுகப்படுகிறது. ரயில் செல்லுகிற இடத்திலெல்லாம் வழிமறித்து லட்சக்கணக்கான மக்கள் அந்த சடலத்திற்கு மரியாதை செலுத்தினார்கள். கல்கத்தாவில் பிரேத ஊர்வலம் நடந்தது. அதுவரையில் அப்படிப்பட்ட மக்கள் இறுதி ஊர்வலத்தை வங்கம் என்ன இந்தியாவே கண்டதில்லை.